அனைவருக்கும் வணக்கம். இங்கே வந்திருக்க எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தேட்டரில் ரிலீஸ் பண்ணப்போ நல்லா சப்போர்ட் பண்ணீங்க. இன்றைக்கி யூடியூப்பில் உங்களுக்காக ஃப்ரீயாக கொடுக்குறோம். எல்லாருமே படத்தை பார்க்கணுன்னு கேட்டுக்கிறேன். ஏன்னா இது சாதாரண படம் இல்லை, இது வரலாற்று சார்ந்த படம். கண்டிப்பாக எல்லோரும் படம் பாருங்கள், எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
இந்த விழாவிற்கு விளம்பரம் தருவதற்காக இங்கே வந்திருக்கின்ற ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கின்ற எல்லா பிரமுகர்களுக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த திருவள்ளுவர் படம் மிகச்சிறப்பாக வந்திருப்பதாக எல்லா பத்திரிகை நண்பர்களுமே எழுதியிருந்தாங்க. அதே மாதிரி கலைச்சோழனுடைய நடிப்பையும் சரி, தனலட்சுமி நடிப்பையும் சரி, பாராட்டாத பத்திரிகையிலே இல்லை என்கின்ற அளவுக்கு மிகச்சிறப்பாக எல்லாருமே பாராட்டியிருந்தீங்க. அதுக்கு என்ன காரணம்னா, இந்த படத்தை இயக்கிய பாலகிருஷ்ணன் தான் முக்கியமான காரணம். பாலகிருஷ்ணன் செய்கிறது வந்து ஒரு திரைப்பட இயக்கமாக எடுத்துக்க முடியாது. இது போன்ற பெருந்தலைவர் காமராஜ் போன்ற, மகாத்மா காந்தி போன்ற திருவள்ளுவரெல்லாம் கொண்டு போய் மக்களிடம் சேர்க்க வேண்டும் அப்படின்றது இருக்குல்ல, அது ஒரு வேள்வி. இந்த சினிமா இயக்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு வேள்வி மாதிரி தான் பாலகிருஷ்ணன் நடத்தி கொண்டிருப்பதாக நான் பார்க்குறேன். இந்த திருக்குறள் படத்தை இயக்குவதற்கு பாலகிருஷ்ணனோட சரியான ஆள் இருக்க முடியாது அப்படின்றத நீங்கள் காமராஜர் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்க முடியும். இன்றைக்கு இருக்கின்ற பல இளைஞர்கள் மத்தியிலே காமராஜர் பற்றி ஒரு விழிப்புணர்வு இருக்குன்னா அதுக்கு முக்கியமான காரணம் அவருடைய அந்த ஆவணப்படம். அந்த அளவுக்கு மிகச்சிறப்பாக அதை படமாக்கியிருந்தார். அதை நான் வந்து 2-3 முறை பார்த்தேன். அது அவ்வளவு நுணுக்கமான ஒரு பதிவு அது. அது மாதிரி தான் இந்த படம் வந்து மிகச்சிறப்பாக பண்ணியிருக்காரு. திரையரங்கில் உள்ள பிரச்சனைகள்லாம் அவர் சொன்னார். இப்போ திரையரங்குகள் வேறு மாதிரி இருக்குது, அதனால் திருவள்ளுவரை கொண்டு போய் திரையரங்குகள் மூலம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியாது. அது உண்மைதான். ஏன்னா இன்றைக்கு சினிமா எப்படி இருக்குன்னா, ஒரு பக்கம் ஓப்பனிங் சாங் வேணும், இன்னொரு பக்கம் ரெண்டு பக்கமும் சொல்கிறாங்க. இப்போ புது புது கன்று இருக்குது, சுட்டுக்கிட்டே இருக்காங்க. நினச்சி பாருங்கள், திருவள்ளுவருக்கு ஒரு ஓப்பனிங் சாங்கு, திருவள்ளுவர் ரெண்டு பக்கம் கன்று நடக்குமா? அப்போ வந்து திரையரங்கு இருக்காதுதான், நியாயம்தான். இது மாதிரி படத்தை எங்கே போட்டால் கொண்டு போய் சேர்க்க, அதாவது இவங்களுடைய நோக்கம் தான் ரொம்ப முக்கியம். திருவள்ளுவர் பற்றி படம் எடுப்பதோடு நின்று விடாமல் என்ன நோக்கத்துக்காக திருவள்ளுவரை பற்றி படம் எடுக்கணும்னு நினச்சார் அவர். திருவள்ளுவர் வச்சு படம் எடுத்து சம்பாரித்து ஒரு 100 கோடி ரூபாய் எப்படியாவது அதில் சம்பாரிச்சிடலான்னு இல்லையே, திருவள்ளுவரை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுன்றதானே என்னுடைய நோக்கம். அது எப்போ நிறைவேறும்? இதை இலவசமாகவே எல்லோரும் பார்ப்பதற்கு வழிவகை செய்தால் தானே அது நிறைவேறும். அதை செய்வோம் அப்படின்னு ஒரு முடிவெடுத்து தான் இன்றைக்கி வந்து இதை பொறுத்த யூடியூப்பில் எடுக்கணும், படத்தை திரையிடுறது அப்படின்னு முடிவெடுத்திருக்காங்க. இது வந்து நிஜமாகவே ஒரு புதிய புரட்சி அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
ஏன்னா இது வந்து ரெண்டு விஷயம். ஒரு பக்கம் ஒரு புரட்சிகரமான, இன்னொன்று இதை கொண்டு போய் எல்லாத்தையும் சேர்க்கணுன்ற அந்த உயர்ந்த எண்ணம். நான் இந்த விழாவுக்கு வந்ததுக்கு வந்து ரெண்டு காரணம். ஒன்று, பாலகிருஷ்ணனை வந்து நேரடியாக பாராட்ட ஒரு வாய்ப்பு இது. ஏன்னா நம்ம என்னதான் நம்ம படத்தை பார்த்து நம்ம உட்காந்து வீட்டில் உட்காந்தோ இல்லை பத்திரிகையில் சொன்னாலோ என்னுடைய ஊடகங்களில் சொன்னாலோ நேரடியாக ஒருவரை பாராட்டுவதே கிடைக்கக்கூடிய ஆனந்தம் அவருக்கும் வந்து நம்ம பாராட்டு ரிசீவ் பண்ணுறதுக்கும் சரி பாராட்டுறதுக்கும் சரி ரெண்டு பேரை பாராட்ட நினச்சேன். ஒன்று பாலகிருஷ்ணன், இன்னொன்று இது மாதிரி ஒரு அரிய முயற்சிக்கு துணை நின்றவர்கள். அது ரொம்ப முக்கியம். இந்த படத்தை பற்றி நீங்கள் எல்லாரும் பேசிகிட்டு இருக்கோம். இது வந்து இன்றைக்கி யூடியூப்பில் கொண்டு போய் சேர்க்கணும். எல்லாரும் திருவள்ளுவரை திருவள்ளுவர் எல்லோரையும் சென்று அடைய வேண்டும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அது சாத்தியமாயிருக்குன்னா அதுக்கு முக்கியமான காரணம் இதற்கு பின்னாலே இருக்கிற திரு நாகராஜன் அவர்கள், ராமராஜ் காட்டன் அதிபர் திரு நாகராஜன் அவர்கள், ஒரு பக்கம் விஐடி விஸ்வநாதன் அவர்கள், இன்னொரு பக்கம் ஐயா விஜய் சந்தோஷம் அவர்கள். விஜய் சந்தோஷம் ஐயா பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் சொல்லணுன்னா, நீங்கள் திருவள்ளுவருக்கான விழான்னு சொல்லிட்டு இந்த விழாவை கம்போடியாவில் வைங்க, பிலிப்பைன்ஸில் வைங்க, தாய்லாந்தில் வைங்க, அவர் வந்துடுவார். எந்த ஊரில் வைங்க, அவரை பொறுத்த வரைக்கும் திருவள்ளுவர்னால் போதும். திருவள்ளுவர் வந்து எவ்வளோ காலமாக அந்த சேவையை பண்ணிகிட்ருக்காரு. அது வந்து நிஜமாக விஜி சந்தோஷம் அவர்களுக்கு என்னுடைய சிறந்தார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த முயற்சி வந்து மிகச்சிறந்த முயற்சி. இந்த முயற்சியை வெற்றி பெறச் செய்வது வந்து உங்களுடைய பங்கு நிறைய இருக்குது. இது யூடியூப்பில் தான் வெளியிடுறாங்க. இலவசமாக பார்க்கணுன்னாலும் எல்லோரும் பார்க்கக்கூடிய விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய சக்தி யாருக்கு இருக்குன்னா நம்மை போன்ற பத்திரிகையாளர்களுக்கு இருக்குது. அந்த பணியை நீங்கள் அன்பு கூர்ந்து செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம் சார். மேடையில் அமர்ந்திருக்க பெரியோர்களுக்கு அனைவர்களுக்கும் மாலை வணக்கம். நிறைய படங்களில் வந்து சப்போர்ட் பண்ணியிருப்பீங்க. ஆனால் ஒவ்வொரு நடிகர்களுக்கும் ஒவ்வொரு ஆசை இருக்கும். இப்படி ஒரு கேரக்டர் அமைஞ்சால் நல்லா இருக்குமே, இப்படி ஒரு கதாபாத்திரம் நம்மளுக்கு வராதா அப்படின்னு மற்ற படங்களெல்லாம் பார்க்குறப்ப எல்லாருக்குமே இருக்கும். எனக்கும் அந்த மாதிரி ஒரு ஆசை இருந்தது தான். நான் நாகேஷ் சாரோட வந்து மிகப்பெரிய தீவிர ரசிகன். திருவிளையாடல் படம் பார்க்குறப்பெல்லாம் வந்து அவரை பார்த்துட்டு அடேங்கப்பா எப்பேற்பட்ட கதாபாத்திரம் அப்படின்னு நினச்சவன். ஏன்னா அதுவும் மாதிரி எனக்கு ஒரு இந்த படத்தில் வந்து நம்ம ஏஜே பாலகிருஷ்ணன் சார் எனக்கு கொடுத்துருக்காரு. மிக பிரம்மாண்டமான ஒரு கதாபாத்திரம். இப்படி ஒரு வரலாற்று படத்தில் நான் இருக்கிறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அதே மாதிரி எல்லாருமே திருக்குறள் படம் வந்து ரிலீஸ் ஆகிறப்ப வந்து நிறைய சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. இந்த படமெல்லாம் வந்து நிறையா பேர் கேட்டது வந்து வரலாற்று படம்னா ஃபுல்லாக குறளாக சொல்லுவீங்களோ, படிக்கிற காலத்துலேருந்து எல்லாமே சொல்லுவீங்களோ, அப்படியெல்லாம் கிடையாது. இன்றைக்கி இருக்கிற பாமர மக்கள் வந்து 2K kids வரைக்குமே அழகாக இந்த கவிதை மாதிரி புரிகிற மாதிரி அவ்வளோ தெளிவாக இந்த படத்தை வந்து சூப்பராக கொண்டு வந்திருக்காங்க.
இப்போ வந்து ரமணா மீடியாவில் வந்து இந்த படம் வந்து யூடியூப்பில் ரிலீஸ் ஆகுது. ஓடிடி ரிலீஸ் ஆனால் கூட நிறைய பேருக்கு வந்து போய் சேருமோ சேராதோ தெரியல, சப்ஸ்கிரைப் பண்ணணுமோ அதை பண்ணணும் இதை பண்ணணுங்கிறத தாண்டி உலகம் ஃபுல்லாக யூடியூப்பில் படம் பார்க்குற மாதிரி இந்த படத்தை இன்றைக்கி ரிலீஸ் பண்ணுறாங்க. எல்லாம் யூடியூப்பில் கண்டிப்பாக இந்த படத்தை வந்து பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சினிமா வந்து பல ஆங்கிளில் இருக்குது. எல்லாருமே சினிமானாலே கமர்ஷியல் சாங் இருக்கா, ஃபைட் இருக்கா இப்படிங்கிற ஒரு காலத்தில் காந்தி வச்சு படம் எடுத்து, காமராஜையை வச்சு படம் எடுத்து, இப்போ திருக்குறள் எடுத்திருக்காரு. ரொம்ப அதுக்கு வந்து மிக சப்போர்ட்டாக இருந்த ராமராஜ் நாகராஜ் சாருக்கும் விஜிபி சந்தோஷம் சார் அவர்களுக்கும் மற்றும் ஏஜே பாலகிருஷ்ணன் சாருக்கும் என்னோடய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நிச்சயமாக இப்படி ஒரு படம் அது வந்தது நல்ல ஒரு யோசனை. யூடியூப்பில் ரிலீஸ் பண்ணுறது, காசுக்காக நெட்ஃப்ளிக்ஸ்லேயோ அமேசான்லேயோ ஷேரிங் பேசிக்கெல்லாம் போடாமல் எல்லோரும் பார்க்கணுங்கிற நினச்சதில் மிக சந்தோஷப்படுறேன். நிச்சயமாக இந்த யூடியூப்பில் பெரிய ஒரு வெற்றி அடையும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. திருக்குறள் எல்லோரும் அது தெரிய வேண்டிய ஒரு படம், நிச்சயம் எல்லோரும் பார்ப்பாங்க. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியவர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களாம் இந்த மேடையில் பார்க்குறது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, எனக்கு பாக்கியமாக இருக்குது. இவ்வளோ பெரிய ஆளுமைகள், சீனியர் பீப்புள், இது மாதிரி வாய்ப்பு எந்த நடிகனுக்கும் கிடைக்காது, எனக்கு கிடச்சிருக்கு. அந்த மொமெண்ட்டை ஏற்படுத்தி கொடுத்த எங்களுடைய இயக்குனர் ஏஜே பாலகிருஷ்ணன் சாருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். ஆக்சுவலி நான் ஒரு 9 இயர்ஸாக இருக்கேன். ஒவ்வொரு நடிகனுக்கும் ஏதாச்சும் ஒரு கனவு இருக்கும், ஒரு லட்சியம் இருக்கும். ஆஸ் அ நடிகனாக சினிமாவில் எனக்கும் அந்த மாதிரி நிறைய லட்சியங்கள் உண்டு. அதில் முதல்ல ஒன்று வந்து ஒரு சேலஞ்சிங்கான கதாபாத்திரம் நமக்கு அமையாதா அப்படின்ற ஒரு ஏக்கம் சினிமாக்குள்ளே வந்த காலத்துலேருந்தே உண்டு. நான் நிறைய படங்களில் சின்ன சின்ன கேரக்டர்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ தான் லீட் கேரக்டர்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். இந்த படத்தில் வாய்ப்பு எப்படி கிடச்சதுன்னா, லைக் நான் நிறைய முயற்சிகள் பண்ணி ஒரு தோய்வடைஞ்ச காலத்தில் தான் அசோசியேட் டைரக்டர் மகேஷை நான் பார்க்குறேன். பார்த்துட்டு தம்பி இந்த மாதிரி ஒரு படம் ஆரம்பிக்கிறாங்க, நான் ரெஃபர் பண்ணுறேன் வாங்க அப்படின்னாரு. எப்பவுமே யூஸ்வலாக ஆடிஷன்ஸ்லாம் இருக்கும், பட் ரெஃபரன்ஸில் போகும்போது அங்கே கொஞ்சம் வேல்யூ அடிஷன் கண்டிப்பாக ஒரு நடிகனுக்கு க்ரியேட் ஆகும். ஸோ போனேன், ஸ்பாட்டு தான் கூப்பிட்டாங்க. படம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸ்பாட்டுக்கு போனோடனே லைக் கொஞ்சம் ஷிவரிங்காக தான் இருந்துச்சு. என்னடா அது லைக் டேரக்டர் ரொம்ப சீனியர் பர்சன், அவர் என்ன எதிர்பார்ப்பாருன்னு எனக்கு சத்தியமாக ஒரு ஐடியாவே இல்லை. அண்ட் திருக்குறள்ன்ற பட்சத்தில் நிறைய திருக்குறள் கேட்பாரோ, தமிழ் பேச சொல்லுவாரோ, இந்த மாதிரிலாம் மைண்டில் ஓடிட்டே இருந்தது. ரொம்ப கன்ஃபியூஸாக தான் போனேன். பார்த்தாரு, பார்த்த உடனே he was like அப்படியே ஸ்மைல் பண்ணாங்க. அப்பாடா செலக்ட் நினச்சேன் நான். அதுக்கப்புறம் சின்ன இன்டர்வியூ போச்சு, அது ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஷர்ட்டை கேட்டிங்கன்னாரு, பனியனை கேட்டினாரு. He was like பையன் ஃபிட்டாக இருக்கானா, இந்த தழும்பு பார்த்தாரு. தழும்பு பார்த்தோன்னே லைக் ஒரு படைத்தலைவனா ஒரு வீரமாக இருப்பான், லைக் நிறைய போர்கள் புரிஞ்சிருப்பான், அந்த அப்பியரன்ஸ் அவருக்கு பிடிச்சிருந்தது. பட் ஸ்டில் ஃபிசிக்கலாக ஃபிட்டாக அவருக்கு தெரியல. நான் சொல்கிறேன் சார், சொல்கிறேன் பிரதர் அப்படின்ட்டார், சொல்கிறேன் அப்படின்ட்டாரு.
அப்புறம் நான் யோசித்தேன், கொஞ்ச நேரம் ஸ்பாட்லேயே இருந்தேன். தென் பர்சனலாக போனேன். சார், நீங்கள் எனக்கு கொஞ்சம் டைம் கொடுத்தீங்கன்னா நான் ஃபிட் ஆயிடுவேன் சார். ட்ரெயினர் இருக்கார். ஒரு படத்துக்காக கொஞ்சம் body increase, I mean shape increase பண்ணியிருந்தேன். லைக் நீங்கள் சொல்லுங்கள் டைம். இல்லை இல்லை, நீங்கள் போங்க, நான் சொல்கிறேன் அப்படின்ட்டாரு. So disappointed. அப்புறம் 3 டேஸ் கழித்து சின்ன சின்ன ஹோம்ஒர்க்ஸ் பண்ணி ஒரு விஷயம் பண்ணியிருந்தேன். அது சாருடைய விஷுவலுக்கு போச்சுன்னு நம்புகிறேன். தென் தே கால் மீ, கூப்பிட்டாங்க. ஆஃபீஸ் போனேன். போனால் அங்கேயும் பயங்கரமாக ஒருத்தர் உட்காந்துட்டு இருந்தார். ஐயோ, அப்போ எதுக்கு கூப்பிட்டுருப்பாங்கன்னு யோசித்தேன். Then again எல்லோரும் அனுப்பிட்டு நீங்கள் செலக்டட் குணான்னு சொல்லிட்டு உதயகுமார் நான் சொன்னார், co director. So I was happy. அப்புறம் சாரை மீட் பண்ணேன். ஸோ இப்படி தான் உள்ளே வந்தேன். அதாவது ஒரு முக்கியமான கதாபாத்திரம் லைஃப்பில் கிடைக்காம ஏங்கின காலத்தில் எனக்கு இந்த கதாபாத்திரத்தை கொடுத்தாரு ஐயா எங்களுடைய இயக்குனர் ஏஜே பாலகிருஷ்ணன் அவர்கள். அவர்களுக்கு கோடான கோடி நன்றிகள். ஏன்னா இந்த கேரக்டர் சும்மா இல்லை. லைக் என்ன சொல்கிறது, அவன் வந்து ஒரு படை வீரன், லவ்வர், ஒரு மாணவன், ஒரு விஸ்வாசி, ஒரு மக்களையே காக்கக்கூடிய ஒரு பொறுப்புணர்வு நடக்கக்கூடிய ஒரு கேரக்டர். ஸோ இதெல்லாம் ரிசீவ் பண்ணி இந்த படத்தில் ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 6 மாதம் உழைச்சேன். இந்த மாதிரி வீரதீர செயல்களுக்கு உண்டான காட்சிகளுக்கு உடம்பு ஏற்றி நல்லா ஃபிட்டாக இருக்கணும். லவ் போர்ஷன்ஸ்க்கு உடம்பு அப்படியே குறைக்கணும். அதான் ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்தது. எஸ்பெஷலி லவ் போர்ஷன்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா லைக் வரவே இல்லை. சார் தான் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் ஃபைன் டியூன் பண்ணி விட்டார். சார் எல்லாம் கண்டிப்பாக பண்ணியிருக்க முடியாது. அவர் அப்படி பார்க்கும்போது அப்படி கிடையாது. அவருக்குள்ள அவ்வளோ இளைஞன், 10-15 இளைஞன் இருக்க மாதிரி தான் எனக்கு தெரியுது. Is very sportive in spot. ரொம்ப சந்தோஷம் சார் உங்க கூட ஒர்க் பண்ணது. அண்டு என்னடா பசங்களாம் கேட்டாங்க, என்ன ஓடிடியில் எப்போ வருது, சேட்டலைட் எப்போ வருது, என்ன ப்ரோக்ரஸ் கேட்டாங்க ஆஃப்டர் தேட்டர் ரிலீஸு. நானுமே சார்ட்டை கேட்டுட்டு இருந்தேன். இருக்குது சர்ப்ரைஸ் இருக்குது, சர்ப்ரைஸ் இருக்குன்னாங்க. ஆனால் இது உண்மையிலேயே வந்து யூடியூப் சேனல் மாதிரி இன்றைக்கி ஒரு சோஷியல் மீடியா கிடையாது. ஆஸ் செட் லைக் மற்ற ஓடிடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணணும், அதுக்கு பைசா வேணும், எல்லாம் பண்ணுவாங்களான்னு டவுட் தான். பட் யூடியூப் சேனல் எல்லாக்கிட்டையும் லைக் பட்டி தொட்டி எல்லாமே இருக்குது யூடியூப் சேனல்ஸ், யூடியூப். ஸோ இது ஃப்ரீயாக கிடைக்கும்போது கண்டிப்பாக உலக மக்கள் அனைவருமே தமிழ் தெரிஞ்ச, தமிழ் பிடிச்ச, தமிழ் பற்றுள்ள அனைத்து மக்களுமே பார்க்கணும். Language doesn't barrier for Thirukkural நினைக்கிறேன். திருக்குறளை பற்றி நிறைய பேர் பேசியிருப்பாங்க, சொல்லியிருப்பாங்க. ஸோ எல்லாருமே எங்கள் படத்தை வாட்ச் பண்ணுங்கள். உண்மையிலே கூஸ் பம்ப்ஸ் உள்ள மூமெண்ட்ஸ்லாம் நிறைய இருக்குது படத்தில். என்ன சொல்கிறது, இது வந்து மகாபாரதமோ இல்லை ராமாயணமோ இல்லை எஸ்பெஷலி நம்ம மற்ற காவியங்கள் மாதிரி கிடையாது. எல்லா கேரக்டர்ஸ்க்கும் நமக்கு தெரியும், அந்த கதையே நமக்கு தெரியும். ஆனால் ஒரு கதையே இல்லாமல் ஒரு எந்த ஒரு என்ன சொல்கிறது ப்ராப்பர் எவிடன்ஸ் இல்லாமல் திருவள்ளுவருக்காக ஒரு படைப்பை உருவாக்கி, ஸ்க்ரீன் பிளே உருவாக்கி ஒரு படமாக கொடுத்துருக்குது. சேலஞ்சிங் டாஸ்க் தான். சூப்பராக பண்ணியிருக்காங்க. தேட்டர் மூமெண்ட்ஸ் நிறைய பேர் நிறைய பாராட்டினாங்க. வந்த மக்கள் அனைவருமே பாராட்டின படம் தான் இது. நிறைய படங்கள் நம்ம தேட்டரில் மிஸ் பண்ணியிருப்போம், என்னடா அது இந்த தேட்டரில் பார்க்கலையான்னு. அந்த மாதிரி படம் தான் அது. கண்டிப்பாக பாருங்கள், அப்ரிஷியேட் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். தயவு செஞ்சு பண்ணுங்கள். Thank you so much for the opportunity.
ஒழுக்கத்தால் ஒழுக்கத்தால் உலகையே நட்பு கொள்ளும் அன்பு நெறியை தந்து சென்ற அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களை வணங்கியும், திருக்குறள் படம் பதிவேற்றம் அரங்கேற்ற விழாவிற்கு தலைமை பொறுப்பேற்று வரவேற்புரை வழங்கி இந்த படத்தை தயாரித்து டைரக்ட் செய்த எனது அருமை நண்பர் ஏஜே பாலகிருஷ்ணன் அவர்களுக்கும், மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்களுக்கும், ஊடகத்துறையைச் சேர்ந்த அனைத்து உறுப்பினர்களுக்கும், இந்த படத்தில் நடித்த கலைஞர்களுக்கும் டெக்னீஷியன்களுக்கும் மற்றும் உங்கள் அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன். திருக்குறள் அப்படிங்கிறது நாம் எலிமெண்ட் ஸ்கூலில் படிக்கிற போது இருந்தே நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டது. அதை நிறையா மனப்பாடம் பண்ணி தேர்வு எழுதி அதில் பாஸ் பண்ணி வாழ்க்கையில் பல விஷயங்களில் பொருளாதாரத்தில் உயர்ந்திருக்கிறோம். நான் அடிக்கடி எல்லா மேடையிலையும் சொல்கிறது, 1330 குறள் படித்து பாஸ் பண்ணுறதை விட ஒரு குறள் பிரகாரம் வாழ்க்கையில் நடந்தோம்னா வெற்றி பெற்றுடலாம் அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் 1330 குறளை எழுதி அது ஒரு ஆங்கிலேயரால் அந்த ஓலை கண்டெடுக்கப்பட்டு அது இன்றைக்கி நம்மளுக்கு ஒரு பொக்கிஷமாக கிடைச்சிருக்கு. திருவள்ளுவர் 2300 வருடத்துக்கு முன்னாடி வாழ்ந்திருக்காரு. அவர் எந்த மதத்தை சேர்ந்தவன்னு தெரியாது, அவர் எந்த ஜாதின்னு தெரியாது, எந்த நாட்டுக்கு சேர்ந்தவன்னு தெரியாது. ஆனால் எல்லாம் தெரிஞ்ச ஒன்றே ஒன்று, அவர் தமிழர் அப்படிங்கிறத நம்ம எல்லாம் தெரிஞ்ச விஷயம். காம்பேர் கூட சொன்னாங்க அவங்களுக்கு உருவம் இல்லை அப்படின்னு. அதனால தான் அவருக்கு தெய்வ புலவர்னு பேர். எந்த இடத்துலையுமே தன்னை முன்னிலைப்படுத்திக்காம, நான் யாருன்னு எந்த இடத்துலையுமே சொல்லிக்காமல், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய, அதாவது நாகரிகம் வளர்கிறதுக்கு முன்ன வந்து இல்லைன்னா காட்டில் துணிமணி இல்லாமல் இளைய வேலை கட்டிட்டு நாகரிகம்னு முதல் ஸ்டெப் எடுத்து வச்சது அந்த விவசாயத்தை கண்டுபிடிச்ச முதல் நாகரிகம். அப்படி படிப்படியாக நாகரிகம் வளர்ந்து வரும்போது அந்த ஒழுக்கங்கிறது மக்கள்கிட்ட வரணும் அப்படிங்கிறதுக்கு ஒவ்வொரு நாட்டிலையும் வந்து பல பல சாணக்கியர்களாக இருந்திருக்காங்க. இத்தாலியில் மக்கியவல்லி அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய இலக்கிய சாணக்கியன், அந்த அரசியல் சாணக்கியன். அவர் எழுதியிருக்காரு, அறத்தை வந்து அரசர்கள் எப்படி வேணால் வளைச்சிக்கலாம், இல்லை அழிச்சிக்கலாம் அப்படிங்கிறது மாதிரி அவர் எழுதியிருப்பார். அப்புறம் அந்த நாட்டு பிரின்ஸ் அப்படின்ற சட்டத்தை பற்றி எழுதியிருப்பார், இளவரசன் அப்படிங்கிற புக்கில் எழுதியிருப்பார். அதாவது ஒரு இளவரசன் வந்து ஒரு கற்றுக்கணும்னா அது நரியை பார்த்து கற்றுக்கணும், இல்லைன்னா சிங்கத்தை பார்த்து கற்றுக்கணும் அப்படின்னு தான் அந்த புக்கில் எழுதியிருக்கு. ஆனால் நம்மளுடைய திருவள்ளுவர் அந்த உயர்ந்த ஒரு அரசாட்சியில் இருக்கக்கூடிய அரசரை அவங்கெல்லாம் வந்து விலங்குக்கு தான் ஒப்பிட்டு பேசினாங்க. நம்ம திருவள்ளுவர் அதை இறைவனுக்கு அரசனால இறைவனுக்கு ஒப்பிட்டு பேசியிருப்பார். அந்த திருக்குறள் எந்த இடத்துலையுமே வந்து எந்த மதச்சார்பற்றவோ எந்த ஒரு இறைவனை பற்றி பேரைவோ எதுவுமே இருக்காது. அதனால தான் இன்றைக்கி வந்து அந்த திருக்குறள் வந்து உலக உலக பொதுமறைன்னு இன்றைக்கி சொல்லியிருக்கோம். ஏன்னா பொய்க்கு நிறைய அவதாரம் இருக்குது, உண்மைக்கு ஒன்றே ஒன்று தான், அதுதான் திருக்குறள். இந்த திருக்குறளை எழுதின திருவள்ளுவருடைய வரலாறு உண்மையிலுமே எனக்கெல்லாம் தெரிய வாய்ப்பே இல்லை. அதே மாதிரி உங்களுக்கு வாய்ப்பு இருந்திருக்காது. அந்த கதையை சரியாக வடிவெடுத்து இந்த கலைஞர்களை கரெக்டாக அது எப்படி திருவள்ளுவருக்கு கலைச்சோழனையுமே வாசுகிக்குமே தனலட்சுமி எப்படி பொருத்தமாக பார்த்தாங்கன்னு தெரியல. நாம் எப்படி வீரபாண்டி கோபனை சிவாஜி கணேசன் வடிவத்தில் பார்த்தோமோ, எப்படி கர்ணனை சிவாஜி கணேசன் படத்தில் பார்த்தோமோ, அந்த மாதிரி திருவள்ளுவராகவும் வாசுகியாமல் இவங்க ரெண்டு பேருமே நம்மளுக்கு வாழ்ந்து காமிச்சிருக்காங்க அந்த படத்தில். இதில் எனக்கு பெரிய தனிப்பட்ட மகிழ்ச்சி என்ன அப்படின்னா, வாசுகி தனலட்சுமி எங்கள் ஊர் பொண்ணு, திருப்பூர் மண்ணின் மைந்தி மகள், எங்கள் திருப்பூர் மண்ணின் மகள். அதே நெசவு செய்யக்கூடிய அந்த நெசவாளருடைய குடும்பத்தை சேர்ந்தவங்க. ஏன்னா நான் வேட்டி நெசவு பண்ணிகிட்டு இருக்கனால எனக்கு ரொம்ப பிரியமாக இருக்குது. அந்த பொண்ணு வந்து இன்றைக்கி வாசுகி நடிச்சிருக்கிறது மிகப்பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது. எங்கள் திருப்பூருக்கே பெரிய மகிழ்ச்சி, பெரிய பெருமையை வாங்கி கொடுத்துருக்காங்க அவங்க. அப்படி எல்லா கலைஞர்களுக்குமே இதெல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய இந்த எடிட்டரு, கதை எழுதுறவங்க, இளையராஜா இசைஞானி, இப்படி எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான படைப்பை படைச்சிட்டு நான் வெறும் அணில் மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கார் பாருங்க ஏஜே பாலகிருஷ்ணன். ஒரு நண்பர் மூலமாக அறிமுகமானார். நான் அவர் கூட நிறைய பேசிகிட்டே இருப்பேன். பேசிகிட்டு இருக்கிற போது என்ன இப்படி ஒரு வெள்ளந்தியாக இருக்கிறே, இந்த உலகமே புரியாது இருக்காரு, குழந்தையாட்டு இருக்காரு, ஏனுங்க என்ன திருவள்ளுவர் படத்தை எடுக்கிறதுன்னு சாதாரண விஷயமா, நீங்கள் என்ன சாதாரணமாக சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு அவர் எந்த விதமான ஒரு பெரிய ஒரு அலட்டிக்காமல் அவர் சொன்ன விஷயம், காமராஜர் இதே மாதிரி தான் எடுக்கும்னு நினச்சிருங்க. அந்த எண்ணத்தை வலுவாக போட்டேன். அந்த காமராஜர் படம் இன்றைக்கி வெளிவந்து மிகப்பெரிய பேரை எனக்கு வெற்றி தந்திருக்கு அப்படின்னாரு. இன்றைக்கி ஏஜே பாலகிருஷ்ணனுக்காக நான் மதிப்பு கொடுக்கல, நான் காமராஜர் நேரடியாக பார்த்ததில்ல, ஆனால் காமராஜர் போட்ட அந்த மதிய உணவு திட்டத்தை சாப்பிட்டு படித்து வந்தவன் நான்.
அவருடைய வாழ்க்கை வரலாறு அந்த படத்தை, காமராஜ் படத்தை பல முறை நான் பார்த்துருக்கேன். அப்போ நீங்கள் தான் எடுத்திருப்பீங்க, உங்களை சந்திப்பேன்னு நான் நினைக்கல அப்படின்னு எனக்கு அவருக்கு மேலே அளவு கடந்த மதிப்பு மரியாதை வந்தது. ஐயா நீங்கள் திருவள்ளுவர் எடுங்க ஐயா, நாங்கள் கூட இருக்கிறோம் அப்படின்னு சொன்ன வார்த்தையை வச்சு போன வாரத்து வரைக்கும் நாங்கள் இதை பற்றியே பேசிகிட்ருக்கோம். இவ்வளவு பெரிய எல்லாத்தையும் சேர்த்து ஒரு எந்த விதமான ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல், ஒரு தன்முனைப்பும் இல்லாமல் இந்த திருவள்ளுவர் இருந்து உலகத்துக்கு போய் சேரணும் அப்படிங்கிற நல்ல நோக்கத்தோடு எடுத்து எந்த விதமான ரெவடியும் எதிர்பார்க்காம எல்லாத்துக்கிட்டையுமே கையேந்தி இந்த படத்தை முடித்து இன்றைக்கி அவ்வளோ பெரிய உலக அது இதுக்கு வந்து பெரிய லண்டன் போயெல்லாம் படிக்க வேண்டியதில்லை. மற்றவங்களுக்கு நல்லது செய்யணுங்கிற அந்த உணர்வு, அந்த அறிவு இருந்தாலே போதும். அவ்வளோ பெரிய அறிவு உங்களுக்கு இருந்துக்குது ஐயா. அந்த அறிவு உலக அரங்கில் உங்களுக்கு திரையரங்கில் இடம் கிடைக்காத கூட இருக்கலாம். ஆனால் உலக அரங்கில் இந்த யூடியூப் மூலிமா உலகத்தில் இருக்கிற அத்தனை தமிழ் மக்களும் இதை பார்ப்பாங்க. எப்படி நான் காமராஜ் படத்தை பார்த்துட்டு உங்களை வாழ்த்துறனோ, அப்படி திருவள்ளுவர் பற்றி தெரிஞ்சவங்க விஜி சந்தோஷம் ஐயா எல்லாம் அவங்கெல்லாம் வந்து இன்றைக்கி திருவள்ளுவருக்கு உலகம் முழுவதும் போய் செலவு வச்சுட்டு இருக்கிறாங்க. இப்படி நிறைய திருவள்ளுவர் பற்றி எனக்கு தினசரி ஐபிஎஸ் அதிகாரி திருநாவுக்கரசு டெய்லி எனக்கு திருவள்ளுவர் பற்றி ஒரு வாட்ஸ்அப் அனுப்பிச்சிட்டே இருப்பார். தினம் காலையில் வாக்கிங் போகிற அதை கேட்டுக்குவேன். என்னுடைய நண்பர் ராஜமாணிக்கம் தினம் ஒரு திருக்குறள் அனுப்பிச்சிட்டு இருப்பார். என்னுடைய அருமை நண்பர் ஸ்கை சுந்தரராஜ் கூட நாங்கள் எங்கே போய் பேசினாலுமே ஒன்றா காமராஜர் பேசுவோம், இல்லைன்னா மகாத்மா காந்தி பேசுவோம், இல்லைன்னா திருவள்ளுவர் பேசுவோம். இப்படி எல்லா விஷயமே வந்து வாங்கிட்டு இருக்கிறதுல ஒரு கதையாக எடுத்து இன்றைக்கி நாங்கள் மட்டும் பார்க்கல, எங்கள் ஊர் திருப்பூருக்கு அத்தனை பேர்த்தையும் கொண்டு வந்து சக்தி தேட்டரு, அருணா தேட்டரு எல்லா பக்கமே நாங்கள் அதை பார்க்க வச்சோம். மிகப்பெரிய சிறப்பான வரவேற்பு கிடைச்சது எல்லா பக்கமே. இது நான் எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, இன்றைக்கி வந்து திருவள்ளுவர் நம்மளுக்கு சொல்லி கொடுத்து போனது ரொம்ப சிம்பிளான விஷயம். அறம், அன்பு, இந்த ரெண்டு தான் அவர் எடுத்துட்டு மிகப்பெரிய விஷயமே. இது எல்லா மதத்துக்கும் பொதுவானது. அன்பு இல்லாமல், அறம் இல்லாமல், ஒழுக்கம் இல்லாமல் எவ்வளோ பெரிய வசதி வாய்ப்பு வந்தாலுமே அது எந்த பிரயோஜனமும் இல்லை. வாழ்க்கையில் ஒரு பெருவாழ்வு வாழணும், ஒரு முழு நிறைவான வாழ்வு வாழணும்னா அந்த ஒழுக்கம் ரொம்ப முக்கியம். அறிவு மட்டும் இருந்தால் பத்தாது, அந்த நடத்தை சரியாக இருக்கணும், அந்த ஒழுக்கம் சரியாக இருக்கணும், அந்த அன்பு இருக்கணும், அந்த அறம் இருக்கணும், அற வாழ்க்கை வாழணும். அதுக்கு எல்லாத்துக்குமே அறிவே தெய்வம் அப்படிங்கிறத திருவள்ளுவர் சொல்லி கொடுத்து அது வாழ்க்கையில் கொடுத்துட்டு போன விஷயம் எல்லாமே அதுதான். இதைய நான் நிறைய இடத்துல சொல்லுவேன். ஒவ்வொரு நல்ல நிகழ்வுக்கும் நான் சொல்லுவேன். எல்லா நிகழ்வுக்கும் என்ன சொல்லுவேன்னா, இந்த நிகழ்வு ஒரு பொழுதுபோக்கு நிகழ்வல்ல, மனதை பழுதுபார்க்கும் நிகழ்வுன்னு சொல்லுவேன்.
ஆனால் இந்த திரைப்படத்தை, இந்த திருக்குறள் படத்தை, இது மனதை பழுதுபார்க்கும் நிகழ்வு மட்டுமல்ல, படம் மட்டுமில்லை, உண்மையிலுமே பொழுதுபோக்க படம் பார்த்தோம் 2.5 மணி நேரம் எப்போ போகிறனே தெரியாது. அந்தளவுக்கு இயல்பாக கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிற அளவுக்கு நல்ல எளிமையாக எல்லா மக்களும் புரிகிற மாதிரி எடுத்துக்கிறது மிகப்பெரிய சிறப்பு இது. நான் உலகத்தில் இருக்க அத்தனை தமிழ் மக்களுக்கு நான் கேட்டுக்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் வாழ்க்கையில் வாழ்ந்து பெரிய நிலைக்கு வந்துட்டீங்க, எல்லாரும் ஏதோ ஒரு வேளை உயர்வாக வந்துட்டீங்க. அடுத்த உங்களுடைய இளைய தலைமுறை, உங்கள் ஜென்ரேஷன், அடுத்த ஜென்ரேஷனுக்கு நீங்கள் பெரிய அளவுக்கு சொத்து சேர்க்க வேண்டியதில்லை, பெரிய அளவுக்கு பணம் நகை இதெல்லாம் அசட் பண்ணி வைக்க வேண்டியதில்லை. இந்த நல்ல சப்ஜெக்டை, திருவள்ளுவர் படத்தை பார்க்க வைங்க. அதே அவங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். எப்படி ஹரிச்சந்திரன் படத்தை பார்த்தோன்னா மகாத்மா காந்தி நம்மளுக்கு ஒரு சுதந்திரம் வாங்கி கொடுக்க, ஒரு மக்கள் இயக்க தலைவராக மாதிரி நம்மளுக்கு வாங்கி கொடுத்தாரோ, அந்த மாதிரி மன எண்ணத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கக்கூடிய படம் இது. இன்றைக்கி மிக பொருத்தமாக காந்தி ஜெயந்தி அன்னைக்கு, காமராஜரோட நினைவு நாள் அன்னைக்கு இந்த திருக்குறள் படத்தை யூடியூப்பில் அரங்கேற்றம் பண்ணிக்கிறோம். இது மகாத்மா காந்தியுமே காமராஜருமே ஏஜே பாலகிருஷ்ணனுடைய கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போய் இந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க. ஏன்னா அன்புனா திருவள்ளுவர் சொல்லிட்டு போயிட்டார் அறம்னா, அதை வாழ்ந்து காமிச்சது மகாத்மா. எல்லா மதத்தையும் ஒன்றா இணைச்சி இந்த இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தது, அவங்க முதல் உபயோகப்படுத்துனது அகிம்சை. அடுத்தது அறம், அதை சொல்லி கொடுத்தது திருவள்ளுவர். இந்த ரெண்டையுமே சரியாக பயன்படுத்தி அது லைஃப்பில் அப்ளை பண்ணக்கூடியதுக்கு நல்ல அறிவு வேணும். ஏன்னா நிறைய விஷயம் மேடையில் பேசலாம், நிறைய விஷயம் புத்தகத்தில் படிக்கலாம், ஆனால் அதை வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துறதுல தான் சிக்கல். அதுதான் மிகப்பெரிய பிரச்சனையே. அதுக்கு தான் என்னுடைய மகரிஷி குரு அருட்தந்தை அவர்கள் வந்து அந்த அறிவை தெய்வமாக பண்ணி எல்லா நல்ல விஷயத்தையுமே வாழ்க்கையில் அப்ளை பண்ணுங்கள், எந்த நல்ல விஷயத்தில் கற்றுக்கிறீங்களோ அதை அப்ளை பண்ணுங்கள் அப்படிங்கிறத அறிவை தெய்வமாக சொல்லி கொடுத்த அந்த மகரிஷிக்கு நான் அறிவுன்னு வச்சுருக்கேன். என்னுடைய நிறுவனத்தில் மெடிடேஷன் ஹாலில் அன்பு அப்படின்னு மகாத்மா காந்தி கீழே போட்டு வச்சுருக்கேன், மகரிஷி கீழே அறிவுன்னு போட்டு வச்சுருக்கேன், திருவள்ளுவர் கீழே அறம்னு போட்டு வச்சுருக்கேன். இந்த மூணு தான் அடுத்த ஜென்ரேஷனுக்கு தேவையானது.
இவ்வளோ விஷயங்களை உள்வாங்கி ஒரு நல்ல திரைப்படமாக திருவள்ளுவருடைய வரலாற்றை அருமையாக எடுத்திருக்காங்க. இதைய உலகத்தில் இருக்க அத்தனை தமிழ் மக்களும் அதை பார்த்து தம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொண்டு நல்ல பழக்க வழக்கங்களை எடுத்துக்கொண்டு அடுத்த தலைமுறைக்கு சொல்லிக் கொடுத்து இது ஒரு நமக்கெல்லாம் தமிழருக்கெல்லாம் கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷம் என்று கூறி இந்த யூடியூப் பதிவேற்றத்திற்கு ஆன வாய்ப்பை ஏஜே பாலகிருஷ்ணன் ஐயா எனக்கு கொடுத்ததுக்கு அவருக்கு என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன்.